டபுள் பீனும் உருளைக்கிழங்கும் போட்டு கறி பண்ணியிருக்கேன். இந்த கறி எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. அதுக்கு முன்னாடி வந்து ஒன்று சொல்லணும். இது வந்து நீங்கள் வந்து Lunch Box, மத்தியானம் லஞ்ச் எடுத்துன்னு போகிறோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மல்டிபர்பஸாக நல்லாயிருக்கும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு பொரியல் கறி சொல்லித்தரேன். இது வந்து இந்த double beans, fresh double bean. இது நிறையா மார்க்கெட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் கடையில் கிடைக்கிறது. நம்ம ஆர்டினரி உருளைக்கிழங்கு. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா உப்பு, காஷ்மீரி சில்லி, பெருங்காயம், சாம்பார் பொடி, நார்மல் சாம்பார் பொடி. நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடுகு வந்து ஒரு வாரமாக 10 நாளாக வர அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து பொடிச்சு எண்ணெயோட எடுத்து வச்சுப்பேன். அதுமாரி தான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ வந்து சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாமே போட்டுடலாம். இப்போ இந்த டபுள் பீனை வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். கிழங்கும் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு இப்போ வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த பொடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கும் டபுள் பீனும் போட்டு கறி பண்ணியிருக்கேன். இது வந்து மல்டி பர்பஸ், ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த டபுள் பீன் வந்து எல்லாத்துலேயும் கிடைக்கிறதுனால ரொம்ப இந்த சீசனுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக பண்ணுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் போட்ட இந்த டபுள் பீன் உருளைக்கிழங்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.